ஸோ இந்த மூணு விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து செஞ்சீங்கன்னா துன்பங்கள்ங்கிறது பஞ்சு பஞ்சாக பறந்து போயிடுங்க. துன்பம் மூல காரணம் என்ன? துன்பம்னா என்னங்க? ஃபஸ்ட்டு துன்பம்னா என்னங்க? வருத்தம், வேதனை, துக்கம், மன உளைச்சல், டார்ச்சரு, பய உணர்வு, வெறுப்பு, இதுக்கு பேர் தான் துன்பம். கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். பிஸ்னஸ் லாஸ் ஆகிடுச்சு, என்ன பண்ணலாம்? பணம் இருந்தால் மீட் அவுட் பண்ணிட்டு வந்திருக்கலாம். ஒரு இடத்துல நம்பி பணம் கொடுக்குறீங்க, பணம் இருந்திருந்தால் நம்ம அந்த இடத்துல ஜெயிச்சிருக்கலாம். ஒரு பிஸ்னஸ் செய்கிறீங்க, திடீர்னு லாக் ஆகிடுச்சு, ஒரு கொரோனா வந்துச்சு, அடுத்தது மேம்பட்டு செய்யணும், பணம் இருந்தால் நீங்கள் செஞ்சுருப்பீங்க. ஸோ இந்த எல்லா காரணங்களுக்குமே இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்குள்ளே ஒரு இஷ்யூ வருது. காரணம் நல்லா கூட்டி கழித்து கடைசியாக யோசனை பண்ணி பாருங்கள், பணத்தில் தான் வந்து நிற்கும், பொருளாதாரத்தில் தான் வந்து நிற்கும், சொத்தில் தான் வந்து நிற்கும். அப்போது வச்சிங்க, பட் உங்களுக்கு எல்லாமே வேணும். கார் வேணும், பொண்டாட்டி வேணும், சொத்து வேணும், பணம் வேணும், எல்லாமே வேணும். ஹோல்டு பண்ணிக்காதீங்க, புரியுதுங்களா? எப்போ ஹோல்டு பண்ணுறீங்களோ, ஹோல்டு பண்ண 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 அங்கே அடிச்சதுன்னா இங்கே வலிக்கும்.